இங்க பாருங்க ஐயா, நம்ம நம்ம மந்திரி நம்ம மந்திரி மந்திரி நம்ம மந்திரிங்க ஐயா, அவருக்கும் பேருக்கும் எந்த பொருத்தம் இல்லை. காந்தின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா ஐயா? நம்ம மந்திரி காந்தி அவரு தானே? காந்தி தானே ஐயா? ஐயா, அந்த காலத்துல நம்ம ஊர்ல பேர் வைப்பாங்க. எப்படி பேர் வைப்பாங்க ஐயா? ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை. அப்பெல்லாம் உங்களுக்கு அந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தை எல்லாம் பிறந்தோடனே இறந்துருவாங்க ஐயா. மருத்துவ வசதிகள் அந்த அளவுக்கு இல்லை. அதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக, விதியோடு விளையாட வேண்டும் என்பதற்காக இரண்டாவது குழந்தைக்கு ஆரோக்கிய சாமின்னு பேர் வைப்பாங்க. அப்புறம் குழந்தை ஆரோக்கியமா இருப்பாங்க, தப்பிச்சுக்குவாங்க அப்படின்னு. அப்படித்தான் குப்புசாமி, கந்தசாமி இந்த பேர்லாம் அப்படித்தாங்க ஐயா வந்துச்சு. ஆனா காந்தி ஐயாவுடைய தந்தை தாய் ரொம்ப நல்லவங்க. காந்தின்னு பேர் வச்சா காந்தி மாதிரி இருப்பார் என்னமோ காந்தின்னு பேர் வச்சாங்க. காந்தி மாதிரி இவர் இருக்கும். இவர் என்ன பண்ணாருங்க ஐயா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கள்ளச்சாராயம் காய்ச்சினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குலயே அவர் மீது குண்டா சட்டம் போடப்பட்டது. போய் ஒரு ஆறு ஏழு மாசம் ஜெயில இருந்தார். இன்னைக்கு வெளியே வந்து இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கின்றார். இப்பதான் ஒரு ஊரை தாண்டி வந்தாங்க ஐயா. நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காருங்க ஐயா. நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு. இப்ப திமுக அமைச்சர்கள் இதான் ஃபேஷன். செந்தில் பாலாஜி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கட்ட ஆரம்பிச்சு தான் புலால் சிறையில் இருக்கிறார். பார்த்து இந்த நூறு கோடினாவே கொஞ்சம் டேஞ்சருங்க ஐயா. அது சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. பளிங்கு கல், இத்தாலியன் மார்பிள், கிரனைட், ஊருக்கு நடுவுல பன்னெண்டு கிரவுண்ட் இடம். அப்புறம் காந்தி ஐயா, அப்புறம் நீ நீங்களே கூட்டி கழிச்சு பார்த்து கணக்கு பார்த்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கரூர்ல வீட்டை கட்டுறேன்னு செந்தில் பாலாஜி கிளம்பி தான் அன்னைக்கு புலால் சிறையிலே ஒரு அறையில ஆறு கார்ல உட்கார்ந்துருக்கார் ஐயா. ஊழல்வாதிகளை விதி ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் நிச்சயமாக பிடிக்கத்தான் போகுதல், எந்த மாற்று கருத்து இல்லைங்க. என்னை காந்தி ஐயாவின் மீது ஒரு ஊழலை வெளியிட்டு விட்டு வந்தோம் அவருடைய சொந்த தொகுதியில். இன்னைக்கு காலையில ஐயா காந்தி ஐயா பண்ண புது ஊழல். ஒரு தம்பி சொன்னார், அண்ணே போனே போர் அடிக்குது, நீ மாசம் மாசம் ஊழல் ஊழல் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு வேற வேலையே இல்லைங்க. இந்த சினிமா படம் ரிலீஸ் பண்ற மாதிரி ஒன் டூ த்ரீ உனக்கு வேற வேலை இருக்கா? நான் சொன்னேன், இல்ல தம்பி, அதை பண்ணா தான் மக்களுக்கு தெரியும். இத்தனை ஊழல் பண்றாங்க, யாரோ ஒருத்தர் பேசணும். அது போர் அடிச்சா கூட மக்களுக்கு ஒரு லெவலுக்கு மேல ஐயோ இவ்வளவு ஊழல் பண்றாங்களா. இலவச வேட்டி சேலை காந்தி அண்ணா வாங்கி கொடுக்குறாருங்க. ஒரு ஒன்று புள்ளி ஏழு கோடி மக்களுக்கு, ஒரு கோடியே எழுபது லட்சம் மக்களுக்கு இலவச வேட்டி சேலை. ஐயா, வேட்டி வந்து நூறு சதவீதம் பருத்தியில செஞ்சிருக்கணும். காட்டன் நூறு சதவீதம் பருத்தி. வரும்போது ஒரு தம்பி எனக்கு ஒரு பருத்தி வேட்டி கொடுத்தாரு. அண்ணே உங்களுக்காக நான் நெஞ்சு கொண்டு வந்தனே, கண்டிப்பா இந்த வேட்டி கட்டணும். தம்பி இங்க இருக்காரான்னு தெரியல, அவங்க அப்பா நெஞ்சாங்கன்னு தம்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். அவங்க இருக்காரு பாருங்க தம்பி. நூறு சதவீத பருத்தியில் நெஞ்சு கொண்டு வந்தனே, நீங்க இதைத்தான் கட்டணும்னே இந்த வேட்டி. அதே போலதான் இந்த பொங்கலுக்கு கொடுக்கப்பட்ட இலவச வேட்டி சேலை என்பது நூறு சதவீத பருத்தியில பணம். சரி, வேட்டி வாங்கினவங்க நமக்கு அது பருத்தியா பாலிஸ்டர் யாருக்கு தெரியுங்க ஐயா? நமக்கு என்ன நேரம் இருக்காத போய் ஒரு லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க. என்னை மாதிரி வேலை இல்லாத ஒரு ஆளு அந்த வேட்டி கொண்டு போய் கோயம்புத்தூர்ல சிட்ரா லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க ஏன்னு கொடுத்தேன். நேற்று ரிசல்ட் வந்துச்சுங்க ஐயா. இந்த பொங்கல் தொகுப்புல கொடுத்த வேட்டி எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர், இருபத்தி இரண்டு சதவீதம் காட்டன்.
இதுல என்னங்க ஐயா விஞ்ஞான ஊழல்? ஒரு கிலோ பருத்தி காட்டன் வாங்கினீங்கன்னா ஐயா முன்னூத்தி அறுபது ரூபா, ஒரு கிலோ பாலிஸ்டர் நூத்தி அறுபது. எப்படி அப்படி மாத்தி விட்டீங்கன்னா பணத்தை அப்படி அடிச்சிடலாம். அப்படி பாலில் இப்படித்தான் ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பு ட்ரை பண்ணாங்க. கொழுப்பு சத்தை குறைத்து பாலை அதே விலையில கொடுத்தாங்க. அப்ப கொழுப்பு சத்து குறைஞ்சதுன்னா அந்த காசு உங்களுக்கு மிச்சம். எனக்கு தமிழகத்துல ஐயா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க அரசு. எப்படி அரசு நடத்துவது என்று தெரியாம இன்னைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுங்க ஐயா, இன்னைக்கு பஞ்சாயத்து ஓரளவுக்கு ஒழுக்கமா இருக்குன்னா மத்திய அரசு நேரடியாக பஞ்சாயத்துக்கு நிதி கொடுக்குறாங்கன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க ஐயா. பஞ்சாயத்து ராஜ் சட்டம், பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி மத்திய அரசு நேரடியாக ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கும் நேரா உங்க ஒரு பஞ்சாயத்துக்கு பணம் அனுப்பிடுறாங்க. இன்னைக்கு மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க, போன ஒன்பது ஆண்டுகள்ல மட்டும் மோடி ஐயா தமிழகத்தில் உள்ள பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு நாம் நேரடியாக வழங்கிய நிதி பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய். பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் பஞ்சாயத்து கொடுத்தோம் ஐயா. தமிழக அரசு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க, எல்லா பஞ்சாயத்தும் உங்க வங்கி கணக்குல என்ன பணம் இருக்கோ அது அப்படியே டிஸ்ட்ரிக்ட் கருவூலத்துக்கு ட்ரெஷரிக்கு அனுப்பி விட்டுருங்கப்பா. இது இந்தியாவிலே இந்த அநியாயம் எங்கேயும் பார்க்க மாட்டீங்க ஐயா. மாநில அரசு நடத்துவதற்கு பணம் இல்லை. எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன். திமுக வந்த பிறகு முப்பத்தி இரண்டு மாதத்துல மட்டுமே இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் புதிய கடன். ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். நடத்த முடியும், பணம் இல்லை. இன்னும் ஒரு ஆண்டுல சம்பளத்துக்கு திண்டாட போகின்றோம். ஏன்னா எல்லாம் கொள்ளை, ஊழல், ஊழல். இன்னைக்கு ஒரு சுற்றுலா போட்டிருக்கிறாங்க, ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் தொகையை அரசு கருவூல கருவூலத்திற்கு உடனடியாக அனுப்ப வேண்டும். ஐயா, இது மோடி ஐயா பஞ்சாயத்திற்கு நேரடியாக கொடுத்திருக்கக்கூடிய பணம். பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி அந்த பணம் உங்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு இந்தியாவில எந்த மாநில அரசுமே பஞ்சாயத்தினுடைய பணத்தை கை வைக்கல, இன்னைக்கு தமிழக அரசு கை வச்சிருக்கிறாங்க. அதனால திமுக அரசுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த பஞ்சாயத்துல போய் ஒரு கோடி ஐம்பது லட்சம் அவங்க எமர்ஜென்சி வச்சிருக்கிறத புடுங்காம ஜெகத் ரட்சகனுக்கு போன் பண்ணுங்க, ஐம்பதாயிரம் கோடி வச்சிருக்காரு, எவ்வளவு வேணுமோ கொடுத்து அனுப்புவார், அதை வச்சு கட்சி நடத்துங்க, ஆட்சி நடத்துங்க. இது எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால் சகோதர சகோதரிகளே, முதலமைச்சர் ஐயா எங்க இருக்கிறாங்க இன்னைக்கு? ஸ்பெயின்ல. எதுக்குங்க ஸ்பெயினுக்கு போனாரு? முதலீட்டாளர் மாநாடுனார். துபாய்க்கு போனார் ரெண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த துபாய்னாவே கொஞ்சம் பிரச்சனைங்க ஐயா. துபாயே பிரச்சனையான ஊர் தான், அடிக்கடி அங்க போறது தவிர்க்கணும்.
துபாய்க்கு போகும்போதே சொன்னா ஆறாயிரம் கோடி வருதுனாரு. இது வரைக்கும் டீ குடிச்ச காசு ஆறு ரூபாய் வரலைங்க ஐயா. இதுவரை ஆறு ரூபாய் தமிழ்நாட்டுக்குள்ள துபாயில இருந்து வரல, ஆறு ரூபாய் வரும். நீங்க அந்த ஒரு கோடி நூறு கோடி எல்லாம் மறந்துருங்க. அதன் பிறகு சிங்கப்பூர் ஜப்பான் போனார். எதுக்கு முதலமைச்சர் சிங்கப்பூர் ஜப்பான் போறார்? இல்லைங்க, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில உலக முதலீட்டாளர் மாநாடு நடக்குது. அங்கெல்லாம் போய் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு இங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடறதுக்காக போயிருக்கோம். அதனால முதலமைச்சர் போயிட்டு வந்தா பணம் எல்லாம் வராது, பட் உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு வந்துருவாங்கன்னா சரி ரைட் ஓகே வருவாங்க. உலக முதலீட்டாளர் மாநாடு முடிஞ்சிருச்சு. இப்ப எதுக்கு ஸ்பெயினுக்கு போறீங்கன்னா முதலீட்டுக்காக போறோம். ஏங்க என்ன காமெடியா இருக்கு. உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு முன்னாடி நீங்க சுத்தினது எல்லாமே உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட போறோம். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து ஜனவரியில ஜனவரி மாசம் முடியக்கூடிய ஸ்பெயினுக்கு எதுக்கு போறாரு கேட்டா உலகம், அதுவும் ஸ்பெயின் பத்து நாள். ஐயா பத்து நாள் நீங்க மனசு வச்சு நடந்தா ஸ்பெயின், பிரான்ஸ், இங்கிலாந்து எல்லாமே நடந்து போயிட்டு வந்துடலாம். நடந்து போற தூரம் தான் எல்லாம். பத்து நாட்கள் ஸ்பெயின்ல போய் உட்கார்ந்து முதலீடு ஈட்டுவதற்காக ஒரு முதலமைச்சர் சென்றிருக்கின்றார் என்று சொல்லுகின்ற கட்டுக்கதையை நாம் நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் எப்படிப்பட்ட முட்டாள்களாக இருப்பார்? ஆட்சி நடத்த தெரியல, அவலமான ஆட்சி, மோசமான ஆட்சி, லஞ்சமான ஆட்சி, குடும்ப அரசியல் இருக்கக்கூடிய ஆட்சி. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பணமே இல்லாதனால நம்முடைய பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய வங்கி கணக்கிலிருந்து பணத்தை கை வைக்க ஆரம்பித்திருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நான் கேட்கிறேன். திமுக வந்த பிறகு தமிழகம் இந்தியாவுடைய கஞ்சா தலைநகரமாக மாறியிருக்கு. அரக்கோணத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல ஒரு வீடியோ பார்த்தங்க. ரெண்டு பசங்க சண்டை போட்டுக்கிட்டு அரக்கோணத்தினுடைய ரயில்வே அந்த டிராக்ல போய் ரெண்டு பேர் தலையை வச்சு படுத்திருக்காங்க. நீங்க பாத்தீங்களா ஐயா? உங்க ஊர்ல பாத்தீங்களா ஐயா? அதுவும் ஸ்கூல் யூனிஃபார்ம்ல, ஸ்கூல் யூனிஃபார்ம்ல ரெண்டு பேர். ஐயா, ஒரு மனசாட்சி இருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழகத்தினுடைய தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சுங்க ஐயா. நேரம் வந்துருச்சு. இதுக்கு மேல நம்ம காத்திருக்கிற எந்த பிரயோஜனம் இல்லைங்க ஐயா. பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவரை பத்தி நான் எதுவும் புகழவே வேண்டாங்க ஐயா, எதுவுமே நான் சொல்ல வேண்டாம். நேற்று பாராளுமன்றத்துல சொல்றாரு மோடி, மூன்றாவது முறை நம்ம ஆட்சிக்கு வருவோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மோடி ஐயா வரப்போறாங்கன்னு. ஏன்னா உங்கள் அன்பும் ஆதரவும் நீங்கள் கொடுப்பதற்கு தயாராயிட்டு. அவர் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமரும். நேற்று மோடி ஐயா பாராளுமன்றத்துல சொல்றாரு. அதற்கப்புறம் மோடி ஐயா சொன்னதுதாங்க ரொம்ப முக்கியமானது. முக்கியமான தைரியமான முடிவுகளை மூன்றாவது ஆட்சி காலத்துல எடுக்க போறோம் அப்படிங்கிறார். பாருங்க, ஏங்க அப்ப ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது தாண்டி ஏதோ ஒண்ணு கை வைக்கிறார். ரெடி ஆயிட்டார் தலைவர். பாருங்க ஐயா, எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், அந்த முக்கியமான முடிவுகள் என்னன்னு உங்களுக்கும் தெரியும். நாம் எல்லோருமே நதிநீர் இணைப்புக்காக காத்திருக்கின்றோம். பல லட்சம் கோடி மோடி ஐயா நிச்சயமாக செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு ஒரு தொண்டனாக இருக்கு. அவர் சொல்றாரு பாரு, மூன்றாவது ஆட்சியில நேற்று பாராளுமன்றத்துல சொல்றாருங்க, முக்கியமான தைரியமான சரித்திரமான முடிவுகளை மூன்றாவது ஆட்சியிலே நாங்கள் எடுக்கப் போகின்றோம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை தாண்டி, ட்ரிபிள் தலாக் சட்டத்தை எல்லாம் தாண்டி, ராமர் கோவில் கட்டதை எல்லாம் தாண்டி பெருசா யோசிக்கிறார், மிக பெரிதாக யோசிக்கின்றார். இந்தியாவை முழுவதுமாக ஒரு புதிய பரிமாண பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும், உலகத்தினுடைய தலைமை நாடாக மாற்ற வேண்டும், ஒரு வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்பதிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அந்த வரலாற்று முடிவுகளுக்காக நாம் தயாராக இருக்கின்றோம், நீங்களும் தயாராக இருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலும் உங்களுக்காக தயாராக இருக்கிறது. நிச்சயமாக அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் மோடி அவர்களுக்கு பரிசாக அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு இந்த அற்புதமான யாத்திரை, எழுச்சி மிகுந்த யாத்திரை நம்முடைய அரக்கோணத்தில் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் மிக கடுமையாக நேற்றிலிருந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் விஜயன் அவர்களுக்கு, இந்த கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் பாராட்டி, அணி பிரிவு தலைவர்களுக்கு பாராட்டி, உங்கள் அனைவர் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை அண்ணன் விஜயன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர், நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரி கார்த்தியாயினி அவர்கள் மிக கடுமையாக பாடுபட்டு இந்த பகுதி முழுவதுமே கடந்த ஒரு நான்கைந்து நாட்களாக இந்த பகுதியில் இருக்கிறாங்க ஐயா, ஏழு எட்டு நாளா இருக்கிற முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையாக மாறிடுச்சு ஐயா. பட்டி தொட்டி எல்லாம் நீங்க ரெடி ஆயிட்டீங்க. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் வாய்ப்பு என்பதிலே தெளிவாக இருக்கின்றீர்கள். ஆனால் சகோதரி கார்த்தியாயனி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள், பாராளுமன்றத்தினுடைய இணை பொறுப்பாளர் அண்ணன் தசரதன் அவர்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றிகளை உரித்தாக்கி, மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் கண்ணன் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள் வழக்கறிஞர் தனசேகரன் அவர்கள், லட்சுமி அவர்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர் ரகுநாத் அவர்கள், மண்டல் பார்வையாளர் புஷ்பராஜ் அவர்கள், மாவட்டத்தினுடைய மீனவர் பிரிவு தலைவர் கணேசன் அவர்கள், மாவட்ட தொழில் பிரிவு தலைவர் ரவீந்திரன் அவர்கள், மாவட்ட இளைஞரணியினுடைய பொதுச் செயலாளர் அருமை தம்பி சாம்பசிவா அவர்கள், அரக்கோணம் நகர ஒன்றிய தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் சிவகுமார் அவர்கள், தெற்கொன்றிய தலைவர் பிரகாஷ் அவர்கள், வடக்கொன்றிய தலைவர் பார்த்தசாரதி அவர்கள், மேற்கொன்றிய தலைவர் ஜெய்கணேஷ் அவர்கள், நெமிலி கிழக்கு ஒன்றிய தலைவர் சுந்தரமூர்த்தி அவர்கள், அரக்கோணம் நகர பொதுச் செயலாளர் தனசேகரன் அவர்கள், நகர செயலாளர் ஹரீஷ் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், இங்கு இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், நேரம் காலம் எதையும் பொருட்படுத்தாம நம்மோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதரிகள், தாய்மார்களுக்கு குறிப்பாக இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்து, இளைஞர்களுக்கு, பெரியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாற்றத்திற்காக துணை நிற்கக்கூடிய அன்பார்ந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, மாநிலத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்கள் நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, நம்பிக்கையோடு இருங்கள், மாற்றத்திற்கு தயாராக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்காக காத்திருக்கின்றீர்கள் என்பதை முழுமையாக அறிகின்றேன். நன்றி, வணக்கம் ஐயா. பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.